அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வாய்ப்பில்லை அப்படின்னு நம்முடைய மனசில் உறுதிப்படுத்தக்கூடிய காரியத்தை கூட நமக்கு மிக எளிதாக நடத்தி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நீங்கள் செய்ய தொடங்குனீங்க அப்படின்னாலே அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய பெரிய ஹாஜத்துக்கள் கூட உடனடியாக உங்களுக்கு நடந்து முடியும். அந்த அளவு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமல் பலராலும் சோதிக்கப்பட்ட ஒரு அமல். நடக்காத காரியத்தையும் இந்த அமல் உங்களுக்கு நடத்தி தரும். நான் எவ்வளோ அமல் செஞ்சுட்டேன், ஆனால் எனக்கு என்னுடைய காரியம் கை கூடலை, நான் நினச்சது நடக்கலை அப்படிங்கிறவங்க இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. ஆனால் இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது. நம்ம 2 நாள் ஐவேளை தொழுகையை கலா இல்லாமல் தொழுகணும். நம்ம 2 நாள்லையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம இந்த அமலை நம்ம செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இது 5 நேரம் தொழுகக்கூடியவங்களுக்கு தான் இந்த அமல் பொருத்தமாகும். நான் தொழமாட்டேன், ஆனால் ஏதாவது ஒரு அமலில் என்னுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பொருந்தாது. அதனால் இந்த அமலை நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா நீங்கள் பரிபூர்ணமாக கலா இல்லாமல் 5 நேரம் நீங்கள் தொழுது முடிக்கணும். இப்போது இந்த அமலை எப்படி தொடங்கணும் அப்படின்னா ஃபஜர்லேருந்து தான் தொடங்கணும். உங்கள் எல்லோருக்குமே புரியக்கூடிய வகையில் நான் ரொம்ப தெளிவாக தான் நான் சொல்கிறேன். எல்லாருமே நோட்டில் எழுதி கூட வச்சுக்கோங்க. இதை நம்ம ஃபஜர்லேருந்து தான் தொடங்கணும். ஃபஜருடைய சுன்னத்து தொழுகை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் தொழுது முடித்தவனே இந்த அமலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். இப்போது அந்த சூறா என்ன, எப்படி ஓதணும், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத எல்லாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். நம்ம ஓதக்கூடிய அந்த சூறா என்ன அப்படின்னா நம்ம எல்லோருமே ஓதி பலன் கண்ட சூரா முஸம்மில் தான். இந்த சூறா கொஞ்சம் சிறிய சூறா தான். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓதுங்க. பார்த்து இந்த அமலை செஞ்சிங்கனாலே போதுமானது. இந்த சூறா 20 ஆயத்துக்களை கொண்ட சிறிய சூறா தான். ஆனால் நம்ம இதை ஓதுறதுல ஒரு விஷயத்தை கவனித்து செஞ்சோம் அப்படின்னா இன்னும் கூடுதலான சிறப்பு. அதாவது இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டே வர்றீங்க. வரும்போது 9வது ஆயத்து இருக்கு இல்லையா, ரப்புல் மஷ்ரிகி வல் மக்ரிபி லா இலாஹ இல்லாஹுவ ஃபத்தஹிதுஹு வக்கீலா. இந்த ஆயத்து வரும்போது ஓதி முடிச்சுட்டு நீங்கள் நிறுத்திட்டு இந்த திக்ரை நீங்கள் 25 முறை ஓதணும். அது என்ன திக்ரு அப்படின்னா ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். இதை நீங்கள் 25 முறை ஓதிட்டு அதற்கு பிறகு இருக்கக்கூடிய வசனங்களை நீங்கள் ஓதி முடிச்சிடணும் இந்த சூறாவை. பிறகு நீங்கள் ஃபஜருடைய ஃபர்ல நீங்கள் தொழுது முடிச்சிடணும். அதற்கு பிறகு இதே போல் இந்த சூறாவை 2 முறை நீங்கள் ஓதி முடிக்கணும். இந்த சூறாவை நம்ம ஒரு முறை தான் ஓத போகிறோம். ஆனால் இந்த வசனத்தோடு நிறுத்திட்டு நம்ம ஹஸ்புனல்லாஹ 25 முறை ஓதி இந்த சூறாவை நம்ம முடிக்க போகிறோம். அதாவது ஃபஜ்ருடைய சுன்னத்தை தொழுத உடனே இந்த சூறாவை ஒரு முறை, ஃபர்ல தொழுது முடிச்சிட்டிங்கன்னா 2 முறை, மொத்தம் 3 முறை ஆச்சு. அதே போல் லுஹரில் ஃபர்ல தொழுகைக்கு பின்னாடி 2 முறை, அசரில் 2 முறை, மக்ரீபுக்கு பின்னாடி 2 முறை, இசாவுக்கு பின்னாடி 2 முறை, மொத்தம் ஒரு நாளில் இந்த சூறாவை நம்ம 11 முறை ஓதி முடிக்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். 11 முறை ஓதும் போதும் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் தான் நீங்கள் இந்த சூறாவை ஓதணும். நீங்கள் மனசில் ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த முறையில் நீங்கள் இதை செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா, 2 நாள் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் 3 நாளைக்கு பிறகுலேருந்து உங்களுடைய துவாக்கள் கபூலாக தொடங்கிரும். வாய்ப்பே இல்லை, இது எனக்கு கிடைக்காது அப்படின்னு நீங்கள் நினச்ச காரியத்தை கூட இலகுவாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். நடக்காத காரியங்கள் கூட கை கூடும் இன்ஷா அல்லாஹ். பெரிய ஹாஜத்துக்களுக்கு மட்டும் நீங்கள் இந்த அமலை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தும் இன்ஷா அல்லாஹ். இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் கவனிக்கணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இந்த அமலை முடித்த உடனே சஜிதாவில் போயிட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்கறதுக்கு மறந்துடாதீங்க. இதையும் ஒரு அமலாக செய்து பாருங்க, வெகு விரைவாக நடக்கும். இன்னும் இந்த சூறா நம்மள பலருக்கும் பலன் கொடுத்த சூறா தான். இந்த திக்ரும் நம்மள பலரும் ஓதி பலனடைந்த ஒரு திக்ரு தான். சஜிதாவில் துவா கேட்குறோம், ஐவேளை தொழுகை விடாமல் தொழுகிறோம், எல்லா அமல்களும் சேர்ந்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு விரைவாக பதிலை பெற்றுத்தரும். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் இந்த ஒரு சூறா நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய ஒரு சூறா. இந்த ஒரு அமல் பெரிய ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமல். பெரிய தேவைக்கு மட்டும் நீங்கள் நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், 2 நாட்களுக்கு பிறகு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். எனவே இந்த அருமையான அற்புதமான ஒரு அமலை நாம் அனைவருமே செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.